ஆரம்பமே அமர்க்கலமா இருக்க போகுதுங்க. அதாவது நம்ம திருமா அண்ணனுக்கு நேத்து தான் பிறந்த நாள், நல்லபடியா கொண்டாடி முடிச்சாரு. அவர் பிறந்த நாள் பரிசா நம்ம ஆண்டவர் இருக்காரு பாத்தீங்களா, அவரு 1 கிலோ மதிப்புள்ள தங்க முலாம் பூசப்பட்ட வெள்ளி செயினை அவருக்கு பிறந்த நாள் பரிசா கிஃப்ட் கொடுத்திருக்காரு. அந்த காட்சியை பாக்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருந்ததுங்க. இந்த ஒரு பாட்டு ஒண்ணு வரும் பாத்தீங்களா, தென்மதுரை வைகை நதி. அந்த பாட்டுல வர அண்ணன் தம்பி மாதிரியே இவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு பாச மலைகளை பொழிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு சில பேர் ஒரு கமெண்ட் ஒண்ணு கொண்டு வராங்க. என்னன்னா, இவரு தீவிரமான பிராமண எதிர்ப்பு, ஆனா பிறந்த நாள் அன்னைக்கு பிராமணர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு, என்னங்க கதை இது அப்படின்ற மாதிரி சில கமெண்ட்டுகளை போடுறாங்க. ஏங்க, எல்லாரும் ஒரே கூட்டணியில இருக்காங்க, இவருக்கு பிறந்த நாள்னா அவரு பரிசு கொடுக்குறாரு, இதுல தப்பு என்ன இருக்கு? இப்ப எனக்கு பிறந்த நாள்னா நாளைக்கு யாராவது பரிசு கொடுக்க போறாங்க, நான் அன்பா வாங்கிக்க போறேன்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
அது என்னமோ பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரி திரும்ப என்ன மாத்தி மாத்தி பேசுறாரா, அவரும் கூட்டணிக்கு வந்துடும்ன்றதுக்காக இப்படி ஆடுறாங்க அப்படி இப்படின்ற மாதிரி அவங்கள பார்த்து குறை சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் இந்த தமிழ் மக்கள் என்னென்னலாம் சொல்ல போறாங்களோ நினைச்சாதான் பயமா இருக்குங்க. வணக்கம் மக்களே, நீங்க பாத்துட்டு இருக்கிறது 420, நான் உங்க அச்சு, அசால்ட் அச்சு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இனிமே தினம் தினம் கேள்விப்படுவீங்க.
ஐயா வாயப்பாரு வள்ளல்ல.
ஏற்கனவே நம்ம திருமா அண்ணன் வந்து தூய்மை பணியாளர்களை களத்துக்கு போய் சந்திக்க மாட்டேங்கிறாரு. அப்ப ஒரு பேச்சு பேசுறாரு, இப்ப ஒரு பேச்சு பேசுறாரு. அதாவது திமுகவோட கூட்டணிக்கு வரதுக்கு முன்னாடி வரைக்குமே நான் அவங்களுக்கான தலைவன், அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிப்பேன் அப்படின்ற மாதிரி நின்னவரு, சொல்லிட்டும் இருந்தவரு இன்னைக்கு எங்க போனாரு அப்படி இப்படின்னு எல்லாரும் கமெண்ட் மேல கமெண்ட் போடவும் அண்ணன் பொங்கி எழுந்து தூய்மை பணியாளர்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீர்க்கணும், அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யணும், அவங்களுக்கான தீர்வையும் கொடுத்தே ஆகணும், இதை வந்து நாங்க வலியுறுத்துறோம் அரசாங்கத்துக்கிட்ட, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு எதிராக என்ன நடந்தாலும் உண்மையா கண்டிக்கிறோம் அப்படின்ற மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி பேசினாரு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தமிழ்நாடு அரசுக்கு விடுக்கிற வேண்டுகோள், தனியார் மயமாக்கும் முயற்சியை கைவிட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சிகளில், நகராட்சிகளில், பேரூராட்சிகளில், ஏன் ஊரக அமைப்புகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவரையுமே அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும். அவர்களை தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
இது சேகர் பாபு அவர்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி. அவரை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அண்ணனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல, அப்படியே ஒரு உருட்டு உருட்டுனாரு பாருங்க. அந்த உருட்டுல திரவக்கோட்டை சமஸ்தானமே ஆடி போச்சுங்க.
இவர்கள் குப்பை பொறுக்குகிறவர்கள். சொல்ல போனால் தூய்மை பணியாளர்கள் என்கிற சொல்லுக்கு இன்னொரு பொருள் குப்பை பொறுக்குகிறவர்கள், குப்பையை அள்ளுகிறவர்கள்.
என்றுதான் பொருள். வெட்டியான் தொழிலை செய்கிறவனை வெட்டியான் தொழிலாக அரசு ஊழியர்களாக ஆக்கி என்று சொன்னால் எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என்று சொல்லுவதுதான் அதிலே சரியான கருத்து.
இப்ப எப்படி வக்கீலோட பையன் வக்கீலா இருக்கானோ, டாக்டரோட பையன் டாக்டரா இருக்கானோ, அதெல்லாம் அவங்க பெருமையா சொல்லிப்பாங்க. நாளைக்கு எப்படி தூய்மை பணியாளரோட பையன் தூய்மை பணியாளராகவே ஆகணுமா? நீங்க பணி நிரந்தரம் மட்டும் பண்ணீங்கன்னு வைங்களேன், அவங்களோட பையனும் இதே தொழிலுக்கு தாங்க வருவான். பேரு தான் தூய்மை பணியாளர். நீங்க போடுற குப்பையே எடுக்கிறாங்க. ஆனா அவங்கள நீங்க குப்பை பொறுக்கி குப்பை பொறுக்கின்னு சொல்றீங்க. நாளைக்கு இன்னொரு சமுதாயமும் இந்த குப்பையை பொறுக்கணுமா? ஏன் அந்த சமுதாயத்துல இருக்கிறவங்க இந்த வேலை மட்டும் தான் பார்க்கணுமா? நீங்க பணி நிரந்தரம் பண்ணாதீங்க. பணி நிரந்தரம் பண்ணல அப்படின்னா நாளைக்கு அவங்க வேற ஏதாவது வேலைக்கு போவாங்க. அவங்க பசங்க இன்னும் கொஞ்சம் படிச்சு டெவலப் ஆகி அடுத்த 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 அடுத்துக்கு வளர்ந்துகிட்டே போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல தவறு என்ன இருக்கு நான் கேக்குறேன். ஏங்க, இன்னைக்கு குப்பை பொறுக்குறாங்கன்னா அவங்க பையன் அதே வேலையா பார்க்கணும். அவங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணல அப்படின்னா இந்த வேலையை விட்டுட்டு வயிற்று பொழப்புக்காக வேற ஏதாவது கூலி வேலைக்கு போக தான் செய்வாங்க. அங்க சம்பாதிக்கிற வச்சு பிள்ளைய படிக்க வைப்பாங்க. நாளைக்கு பையன் வளர்ந்து கலெக்டராவே ஆளால, அதுக்காக தான் அண்ணா அப்படி சொல்லியிருக்காரு. இது ஒரு குத்தம்னு இவர் திமுகவோட கைப்பாவைங்க. அவங்க அங்க சுவிட்ச் போட்டா இங்க பல்ப் எரியுது. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் இங்க வந்து பேசுறாரு. அதுக்கு எதுக்கு இவர் தலைவரா இருக்கணும்? சொந்தமா கட்சி ஒண்ணு வச்சிருக்கணும். அந்த கட்சியை கலைச்சிட்டு திமுகல ஜாயின் பண்ணிக்க சொல்லுங்க. ஒரு சீட்டு கொடுத்து ஓரமா உட்கார வைப்பாங்க. அப்படி இப்படின்ற மாதிரி திருமாவளவனை பார்த்து விமர்சனம் பண்றீங்க. ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன் தெரியுமாங்க? இந்த நாட்டுல நடக்கக்கூடிய சமுதாய பிரச்சனைகளுக்காக கேள்வி கேட்டவங்க, குரல் கொடுத்தவருங்க. இன்னைக்கே ஏதோ 2 சீட்டுக்காகவோ 3 சீட்டுக்காகவோ பிளாஸ்டிக் சேருக்காகவோ அப்படி இப்படி போயிட்டாருன்னா அது ஒரு குத்தம். இப்படியெல்லாம் பேசுறீங்க பாருங்க. இன்னைக்கு நம்ம ஷோல பொக்கே ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, அண்ணன் பிறந்த நாள் வேற முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு நாங்க 200 ரூபாய் வாங்கிட்டு கூவுறதை விட அண்ணன் ஒரு சீட்டை வாங்கிட்டு கூறாரு பாருங்க கூவல். அந்த கூவலுக்காகவே நம்ம திருமா அண்ணனுக்கு பொக்கே கொடுக்க போறோம். ஏற்கனவே எங்க ஆட்சியில தான் கிட்னி திருட்டு நடக்குது, கிட்னி திருட்டு நடக்குது அப்படின்ற மாதிரி எங்க அப்பாவோட ஆட்சியை குறை சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கேத்த மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்திருக்குங்க. நாமக்கல்ல ஒரு அக்கா அவங்க வந்து கடன் பிரச்சனைனால கிட்னி அவங்களாம் முன் வந்து தானமா கொடுக்கலாம்னு சில டெஸ்ட் எல்லாம் எடுத்திருக்காங்க. அந்த பரிசோதனை கிட்னியை வந்து கொடுக்க முடியாது, அவங்களுக்கு சில பிரச்சனை இருக்கு அப்படின்னு வந்ததால அவங்கள கூட்டு போன புரோக்கர் என்ன பண்ணிருக்காரு, அவங்கள மிரட்டி அந்த ஹாஸ்பிட்டல்லே ஒருத்தவங்களுக்கு லிவர் தேவைப்பட்டிருக்கு. இவங்க கிட்ட இருந்து கிலோகிராம் கணக்குல லிவர் எடுத்திருக்காங்க. அதுக்கு பணமும் கொடுக்கல. இதுல 2 பேரோட தப்பு தாங்க, அந்த அக்காவோட தப்பும் அந்த புரோக்கரோட தப்பும் தான் இதுல இருக்கு.
கூட்டிட்டு போன இடத்துல கிட்னிக்கு தேவையில்ல, இவருக்கு தான் தேவைன்னு சொல்லி எல்லாம் அத்தாச்சி மாத்தினாங்க. மறுநாள் ஆப்ரேஷன் பண்ணினாங்க. பண்ணி எந்த இதுவுமே இல்லாம கான்ட்ராக்டர்லாம் இல்லாம எல்லாமே இது பண்ணிட்டாங்க. செக்கப்புக்கு எல்லாத்துக்கும் கூப்பிடுவோம்னு சொன்னாங்க, எதுக்குமே கூப்பிடவும் கிடையாது. ஆனா வந்து ரொம்ப இதா இருக்குது, உடம்பு முடியாம போயிருது. என்ன பிள்ளைங்க தான் பாத்துக்குது. இது மாதிரி அமௌண்ட்டு வந்து இவ்வளவு 8 கொடுக்குறேன்னு சொல்லி தான் கூட்டிட்டு போனாங்க. கையில கொடுத்தது 5.5 தான் கொடுத்தாங்க. அது மாதிரி நான் வேண்டான்னு சொன்னதுக்கும் அவங்க வந்து செலவு பண்ண காசு கொடுத்துட்டு போமா, வேலை இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. அதனால சரின்ட்டு நாங்க எதுவுமே நாங்க பேசல. ஏன்னா ஆதரவு இல்லாதனால நான் எதுவும் பேசல. நானும் சரின்ட்டு
அதை விட்டுட்டு எங்கேயோ ஒரு மூலையில ஜாலியா உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் எங்க அப்பாவை குத்தம் சொல்றாங்க. என்னன்னா, ஏற்கனவே இந்த திமுக ஆட்சியில கிட்னி முறைகேடு நடந்தது, அடுத்தது லிவர் முறைகேடு நடக்க ஆரம்பிச்சுட்டா. ஏன்னா மக்களை எந்தெந்த விதத்துலலாம் கொடுமைப்படுத்தினாங்க, மக்களை அடக்கி உடக்கி அராஜகம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ உடல் உறுப்புகளையும் திருட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு திமுகன்னு வைக்கிறதுக்கு பதிலு உடல் உறுப்பு திருட்டு அப்படின்னு வச்சுக்கலாங்க கட்சி பேரே, அப்படி இப்படின்னு சொல்லி எங்க அப்பா மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. நான் என்ன கேக்குறேன், எங்க அப்பாவா உங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்கு, நீங்க போங்க, உங்களோட லிவரை வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. இல்ல இல்லைங்க, உங்க குடும்ப பிரச்சனைக்காக நீங்க லிவரை வந்து வித்திருக்கீங்க, அதுக்கு அவங்க காசு சரியா கொடுக்கல, முறைகேடு பண்ணிட்டாங்கன்னா அது தனிப்பட்ட நபரை குற்றச்சாட்டு வைங்க. அதை விட்டுட்டு ஒரு அரசாங்கத்தையோ தமிழ்நாட்டோட முதல்வரையோ குறை சொன்னா எப்படிங்க? சும்மா சும்மா நாட்டுல நடக்கிற எல்லாத்துக்கும் எங்க அப்பாவே குறை சொன்னா எப்படிங்க? திருவள்ளூர்ல ஒரு சாலையில ஒரு லாரி போயிட்டு இருக்கு. அப்ப திடீர்னு ஒரு பள்ளம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கும் இந்த ஆட்சி சரியில்லை, என்னதான் ரோடு போடுறாங்க, மக்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா அதை சரியா பார்க்க கூட மாட்டேன்றாங்க, கேட்க கூட மாட்டேன்னு எங்க அப்பாவே குறை சொல்றீங்க. ஏங்க, அந்த பள்ளம் எப்படி உருவாச்சு தெரியுமா? அதுக்காக ஒரு வரலாறே இருக்குங்க. ஏன்னா மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு, சென்னையில மழை பெஞ்சா தண்ணி ஓடுறதுக்கு இடமே இல்ல, மழை தண்ணி எல்லாம் தேங்கி நிக்குது தேங்கி நிக்குது அப்படின்னு குறை சொல்றீங்கல்ல, அந்த மழை தண்ணி எல்லாம் ஓடுறதுக்காக உருவாக்கப்பட்ட பள்ளம் தான் அந்த பள்ளம். அந்த பள்ளத்துல லாரியை விட்டுக்கிட்டு லாரி டயர் மாட்டிக்கிச்சு, திடீர்னு ரோடு உடஞ்சு உள்ள போயிடுச்சு அப்படின்னு வரலாறு தெரியாம பேசினா எப்படி? அதுக்கும் ஒரு ஹிஸ்டரி இருக்குங்க, எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா எங்க நைனாவை குறை சொல்லுங்க. அடுத்தது நேத்திக்கு நம்ம அண்ணன் சீமான் அண்ணன் சிறப்பான சம்பவம் ஒண்ணு பண்ணிருக்காரு. என்னன்னா, நேத்து ஒரு கூட்டம் நடந்திருக்கு, அந்த செஞ்சி கோட்டையா மீட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி பேசுறதுக்காக ஒரு கூட்டம் ஒண்ணு நடத்திருக்காங்க. அதுல பவுன்சர்ஸுக்கும் செய்தியாளர்களுக்கும் ஏதோ சின்ன சலசலப்பா இருக்கு. அதுக்கு அண்ணன் மேடையில பேசிட்டு இருந்தவரு அப்படியே சட்டையெல்லாம் முறுக்கி விட்டு விறுவிறுமாண்டி விருமாண்டி அப்படின்ற மாதிரி ஸ்டேஜ்ல இருந்து இறங்கி ஓடுறாரு.
நாலு வச்சு சண்டையெல்லாம் கலைச்சு விட்டு அதுக்கப்புறம் ஸ்டேஜுக்கு வந்தாரு. இதுவே வந்து பலராலையும் விமர்சிக்கப்பட்டுச்சு. ஒரு கட்சியோட ஒருங்கிணைப்பாளரா இருந்துகிட்டு எதுக்கு இப்படி அநாகரிகமா செயல்படுறாரு அப்படி இப்படின்ற மாதிரி சீமானா குறை சொல்லிட்டு இருந்தாங்க. அது போக அங்க அவர் பேசுனது தாங்க ஹைலைட்டே. என்னன்னா, தாவேகாவினர்கிட்ட போயிட்டு உன் கட்சியோட கொள்கை என்னடா அப்படின்னு கேட்டா ஐ தளபதி தளபதி அப்படின்னு கத்துறானுங்க. கொள்கை கூட தெரியலங்க அந்த பசங்களுக்கு. அது போக இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு. என்னன்னா, சும்மா எல்லாருமே தவெக இருக்கக்கூடிய தொண்டர்கள் இல்ல ரசிகர்களை வந்து அணில் அணில்னு சொல்லுவாங்க. அத அண்ணன் ஸ்டேஜ்ல பதிவு பண்றாரு.
அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு. என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா? தளபதி தளபதி அது சரிடா, கொள்கை தளபதி தளபதி. என்னடா?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் என்னோட தம்பிங்க, என் தம்பி அரசியலுக்கு வரதை நான் வரவேற்கிறேன் ஆதரிக்கிறேன் அப்படின்னு பேசின மனுஷன் உள்ளுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ அப்படியே அந்தர் பெல்ட்டி அடிச்சிட்டாரு. அவங்க தொண்டர்களை பார்த்து நாங்கெல்லாம் வந்து புலிகள்ங்க, புலிகள் என்னைக்குமே அணில் கூட சண்டை போடாது. நீங்க யோசிச்சு பாருங்க, புலி அடுத்த சிங்கத்தோட தான் சண்டை போடும். அணில ஏ ஓரமா போனில ஓரமா போனிலன்னா ஓடிருங்க பயந்து. ஆனா நாங்க புலிகளுங்க புலிகள் அப்படின்ற மாதிரி அண்ணன் பேசியிருக்காரு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, என்னதான் உங்க அணிலாவே இருந்தாலும் ஒரு கட்சியோட ஒருங்கிணைப்பாளரா இருந்திருக்கீங்க, இத்தனை வருஷமா அரசியல்ல இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது சில கட்சியோட தொண்டர்களை பார்த்து அணிலு கிணிலுன்றது எந்த விதத்துல நியாயம்? அரசியல் தார்மீகப்படி இதெல்லாம் சரியே இல்லப்பா அப்படின்ற மாதிரி சர மாதிரியா சீமானனை எதிர்த்து விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. அது போக தாவேக்காவுடைய தொண்டர்களை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். தவறுதலா ஒரு வார்த்தை தளபதியை பத்தி பேசிட்டாலோ உங்க தொண்டர்களை பத்தி பேசிட்டாலோ ஜாம்பிங்க மாதிரி கடிச்சு கொதறிடுவாங்க. அண்ணன் வாய்க்கு வந்தபடி பேசியிருக்காரு. பொறுத்திருந்து பாப்போம், அண்ணனை வச்சு செய்ய போறாங்க. இன்னைக்கு நம்ம சொல்ல மீம் ஆஃப் the டே யாருக்கு கொடுக்க போறோம் அப்படின்னா, பேசாதன்னா கேட்கவும் மாட்டேன்ற, பேசுன்னா ஒழுங்காவும் பேச மாட்டேன்ற, அதாவது வாயை வாடகைக்கு எடுத்து வம்பிழுத்து அடி வாங்கக்கூடிய நம்முடைய அண்ணன் சீமான் அவர்களுக்கு தான் மீம் ஆஃப் the டே கொடுக்க போறோம். ஏற்கனவே பாத்தீங்கன்னா தாவேக்காவுடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நடந்துச்சு. அதுக்கே கூட்டம் தாங்கல, தமிழ்நாடு ஸ்தம்பிச்சிருச்சு அப்படி இப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பில்டப் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. அடுத்த மாநாடு 23ஆம் தேதி மதுரையில நடக்க போகுது. அதுக்கான ஏற்பாடெல்லாம் தடபுடலாம் நடந்துட்டு இருக்குங்க. இத தாவேக்குடைய தொண்டர்கள் டூரிஸ்ட் ஸ்பாட்டா மாத்திட்டாங்கங்க. அதாவது நேத்து ஞாயிற்றுக்கிழமைல
நம்ம எங்க வந்திருக்கோம் இப்ப? அந்த கொடி யாரோட கொடி? விஜயோட கொடியா? விஜய் யாரு?
குடும்பம் குடும்பமா போய் அங்க கண்காட்சி நடக்கிற மாதிரி, பாத்தியா இங்கதான் மாநாடு நடக்குது, இங்கதான் தளபதி வர போறாரு, இங்கதான் நிக்க போறாரு, இங்கதான் பேச போறாரு, இங்கதான் நடக்க போறாரு, இங்கதான் உட்கார போறாரு அப்படின்ற மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கிட்டாங்க. அதை ஆக்குனது மட்டும் இல்லாம அங்க போய் விளாக் எடுத்து போடுறாங்க. அது என்னமோ தமிழ்நாட்டுக்கு முக்கியமான தலைப்பு செய்தின்ற மாதிரி அவ்வளோ பெரிய நியூஸ் ஆக்கிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி எல்லாம் பண்ணா அண்ணன் ஏன் அப்படி சொல்ல மாட்டாரு, என்னத்த சொல்ல. அது போக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே போன மாநாடப்ப அவங்க வந்திருக்கக்கூடியவங்களுக்கு தண்ணி இல்ல, சாப்பாடு இல்ல, என்னதான் மாநாடு நடத்துனீங்க அப்படி இப்படின்னு சொல்லி சரமாரியா கேள்விகள் எழுப்புனாங்க. இப்போ மாநாடு நடத்தணும் அப்படின்னா சில நிபந்தனைகள் வச்சிருக்காங்க. வரக்கூடியவங்களுக்கு எவ்வளவு தண்ணி இருக்கு, எவ்வளவு சாப்பாடு இருக்கு, கார் பார்க்கிங் எங்க இருக்க போகுது, வரவங்களாம் எந்த வழியா வர போறாங்க, எந்த வழியா போக போறாங்க அப்படின்றதுக்கு கிளியரா ஒரு ப்ளூ பிரிண்ட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மாநகராட்சி காவல் ஆணையர் சொல்லியிருக்காரு. அதுக்கான ஏற்பாடுகளும் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா அத்தனை பாட்டில் நம்ம தலைவர் விஜயோட போட்டோ ஓட்டின மாதிரியே பாட்டில் வந்து இறங்கிடுச்சு. அடுத்து எதெல்லாம் எங்கெங்க பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி பிளானிங் எல்லாம் போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க மாநாடு நடத்துற மாதிரி இல்லைங்க, ஏதோ ஷூட்டிங் ஸ்பாட் வந்துட்டு போற மாதிரி அங்க வரக்கூடிய தொண்டர்களா இருக்கட்டும், நம்ம அண்ணன் புஷி இருக்காரே அவர் அதுக்கு மேல பண்றாரு. மாநாடு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி பள்ளிவாசல்ல லட்டு கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப நேத்து கருப்பசாமி கோயில்ல கெடா வெட்டி விருந்து வைக்கிறாரு. நாளைக்கு சர்ச்சுக்கு போய் கூழ் ஊத்துவாங்களோ என்னமோ தெரியல. அதாவது இதுல இருந்து அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நாங்க திமுக மாதிரி சிறுபான்மையினரை வச்சு ஜெயிக்க மாட்டோங்க, மதங்களை கடந்த தலைவர் தான் எங்களுடைய தலைவர் அப்படின்றத பதிவு பண்றாங்களோ என்னமோ. இன்னைக்கு நம்ம ஷோல கட் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, அன்டவுட்டட்லி கட்சி நடத்துறாங்களா இல்ல படம் ஷூட்டிங் பண்ண போறாங்களா அப்படின்னு தெரியாம தொண்டர்களை உருவாக்க சொன்னா இன்னுமே ரசிகர்களா வச்சு காலத்தை ஓட்டி ஒப்பைத்திட்டு இருக்கக்கூடிய நம்முடைய தவெக தலைவர் திரு ஜோக்கர் விஜய் அவர்களுக்கு தான் கொட்டை போட போறோம்.